கோயம்புத்தூர் குனியமுத்தூரில் தனி அறை எடுத்து தங்கியிருந்த மாணவர்களின் அறையில் 24 கஞ்சா செடிகள் வளர்க்கப்பட்டிருந்த நிலையில் அவற்றை கோவை மாநகர போலீசார் பறிமுதல் செய்து மாணவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சமீப காலமாகவே கோயம்புத்தூர் மாநகர போலீசார் கல்லூரி மாணவர்கள் தங்கியிருக்கும் அறைகளில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதன்படி கோவை குனியமுத்தூர் மற்றும் புதூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் தனியாக அறை எடுத்து தங்கி படித்து வருகின்றனர். இந்த பகுதிகளில் தங்கியிருக்கும் மாணவர்களுள் சிலர் கஞ்சா செடி வளர்த்து வருவதாக கோவை மாநகர போலீசாருக்கு புகார் வந்த நிலையில் போலீசார் அந்த பகுதியில் தொடர்ந்து திடீரென ஆய்வுகள் மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் குனியமுத்தூர், புதூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தனி அறை எடுத்து தங்கியிருக்கும் மாணவர்கள் வீட்டில் போலீசார் திடீர் சோதனை நடத்தினர். அதில் குனியமுத்தூர் பகுதியில் தனி அறை எடுத்து தங்கியிருந்த கல்லூரி மாணவர்கள் அறை ஒன்றில் போலீசார் சோதனையிட்ட போது அந்த அறையில் 24 கஞ்சா செடிகளை வளர்த்து வந்ததை கண்டறிந்துள்ளனர். இதனையடுத்து காவல்துறையினர் 24 கஞ்சா செடிகளையும் பறிமுதல் செய்தனர். மேலும் அறையில் கஞ்சா வளர்த்து வந்த கல்லூரி மாணவர்களான விஷ்ணு, அனிருத், தனுஷ், அபினவ் கிருஷ்ணா மற்றும் கலைவாணன் ஆகிய 5 பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மாணவர்களில் கலைவாணனை தவிர மற்ற 4 பேரும் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களிடம் போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்ட நிலையில் மாணவர்கள் 5 பேர் மீதும் மாநகர போலீசார் வழக்கு பதிவு செய்து கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். கல்லூரி மாணவர்கள் படிப்பதற்காக தனி அறை எடுத்து தங்கியிருந்து வந்த இடத்தில் கஞ்சா செடி வளர்த்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோல் கோயம்புத்தூரின் வேறு பகுதிகளில் தனி அறை எடுத்து தங்கியிருக்கும் மாணவர்களையும் கண்டறிந்து ஆய்வு செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். போதையில்லா கோவை என்னும் தலைப்பின் கீழ் கோவை மாநகர போலீசார் பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த 4-5 மாதங்களுக்கு முன்பும் காவல்துறையினர் இதுபோன்று மாணவர்கள் அறையில் சோதனை செய்ததில் குட்கா உள்ளிட்ட பொருட்கள் கைப்பற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.